ලෝකේ බහුතරයක් රටවල් සියවස් ගණනාවක් තිස්සේ.
உலகில் உள்ள பல நாடுகள் பன்னெடுங்காலமாக அனுபவித்து வரும் கொடிய இன்னலாக வறுமையை அடையாளப்படுத்த முடியும். பல அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகள் வறுமையை எதிர்கொள்வதில் முன்னேற்றம் காண்பதற்கு கடன் சுமை தடையை ஏற்படுத்துகிறது. பொதுவாக குறைந்த வருமானம் பெறும் நாடுகள் சுகாதார மற்றும் கல்வி சேவைகளுக்கு ஒதுக்கும் நிதியை விட இரண்டு மடங்கு நிதியை கடனுக்கான வட்டியை செலுத்துவதற்காக ஒதுக்குகின்றன. பிரஜைகள் என்ற ரீதியிலும் நாடுகள் என்ற ரீதியிலும் பல நாடுகள் கடன் சுமையால் சிக்கித் தவிக்கின்றன. இன்று உலகம் எதிர்கொண்டுள்ள மிகப்பெரிய பூகோள நெருக்கடி வறுமையாகும். வறுமையை ஒழிப்பதே நீடித்த அபிவிருத்திக்கான கருவியாகும். எதிர்பாராத யுத்தத்தினாலும் அரசியல் நெருக்கடியாலும் முழு உலகத்தையும் பாதித்த கோவிட் நெருக்கடியாலும் அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளோம். எனவே பரஸ்பர வேறுபாட்டையும் வறுமையையும் உலகத்துக்காக நெருக்கடியாக கருதி செயற்பட வேண்டியுள்ளது. கௌரவ தவிசாளரே, இந்த அழகான உலகில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தும் சிக்கல்களை உருவாக்கும் புதிய பிரச்சனையாக போதைப் பொருளையும் பாதாள உலக குழுவினரையும் அடையாளப்படுத்த முடியும். ஐக்கிய நாடுகளின் போதைப் பொருள் ஒழிப்பு காரியாலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான போதைப்பொருள் ஒழிப்பு அறிக்கையும் அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் போதைப் பொருளும் அதற்கு இணையான உற்பத்திகளும் உலக சந்தையை ஆக்கிரமித்துள்ளன. போதைப்பொருள் விற்பனையூடாக எழுச்சி பெற்றுள்ள பாதாள உலக குழுவினர் உலகின் நெருக்கடிக்கான அடித்தளத்தை இட்டுள்ளனர். இந்த பேரழிவு உலகத்தின் சுகாதாரத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் உலக அரசியலுக்கும் உலக நலனுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளன. இந்த பேரழிவை தடுப்பதற்கான வேலைத்திட்டங்களை இலங்கையர்களான நாம் ஆரம்பித்துள்ளோம். பேரழிவை தடுப்பதற்காகவும் உலகின் நிகழ்ச்சி நிரலை உறுதிப்படுத்துவதற்கும் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் உங்கள் அனைவருக்கும் மிகவும் பணிவுடன் அழைப்பு விடுக்கிறேன். போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துவதற்கும் அவ்வாறான கடத்தல்காரர்கள் ஒவ்வொரு நாடுகளிலும் எழுச்சி பெறுவதை தடுப்பதற்காகவும் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை புனர்வாழ்வுக்கு உட்படுத்துவதற்கும் புனர்வாழ்வு மையங்களை ஸ்தாபிப்பதற்குமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என உங்கள் அனைவரதும் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். கௌரவ தவிசாளரே, சமூகத்தை அழிவுக்கிட்டு செல்லும் பிரதானமானவற்றில் ஊழல் முன்னிலை வகிக்கிறது என நினைக்கிறேன். ஊழல் அபிவிருத்திக்கான தடையாகும். ஜனநாயகத்திற்கும் உலகின் நலனுக்கும் அது பாரிய அச்சுறுத்தலாகும். அதே போன்று ஊழலே வறுமைக்கு வித்திடும் பிரதான காரணமாகும் என்பதே எமது நிலைப்பாடு. ஊழலுக்கு எதிரான போராட்டம் மிகவும் ஆபத்தானது. எனினும் ஊழலை எதிர்த்து போராடாமல் இருப்பது அதனை விடவும் ஆபத்தானது என்பதை உங்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பிப்பது மிகவும் கடினமான விடயம். எனினும் அந்த நடவடிக்கை கட்டாயமாக எடுக்க வேண்டும். எமது முதல் முயற்சி தோல்வியடையலாம். எனினும் அந்த முயற்சிக்கு பின்னால் ஆயிரம் முயற்சிகள் பின்தொடரும் என்பதே எமது அசையாத நம்பிக்கையாகும். இருபத்தி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் புகழ் பூத்த சிறியதொரு தீவையே நான் பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன். எனினும் நாட்டினதும் உலகில் உள்ள எதிர்கால சந்ததியினரின் நலனுக்காகவும் இலங்கையர்களாக நாம் ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். ஊழலுக்கு எதிரான போராட்டம் அனைத்து நாடுகளின் கலாசாரத்தின் ஓர் அங்கமாக இருக்க வேண்டும் என நான் யோசனை முன்வைக்கிறேன். கௌரவ தவிசாளரே, நீங்கள் எந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அனைவரும் யுத்தத்தை நிராகரிப்பதற்கு என்னுடன் இணைவீர்கள் என நம்புகிறேன்.
மூன்று தசாப்தங்களுக்கும் அதிக காலம் யுத்தத்தின் கொடூரத்தை அனுபவித்த நாடு என்ற வகையில் அது அழிவுக்கு வித்திடும் என்பதை நாம் அறிவோம். மில்லியன் கணக்கான மக்களின் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் தோல்வியடைந்த பார்வையாளராக சர்வதேச சமூகம் மாறியுள்ளது. பிள்ளைகள் மற்றும் அப்பாவி மக்களின் உயிர்கள் அங்கும் இங்கும் அடித்தாடப்படும் கால்பந்தாக மாறியுள்ளது. சந்தர்ப்பவாத அரசியலும் இதற்கு பிரதான காரணமாகும். தமது அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வேறு எவரின் உயிரை எடுப்பதோ அல்லது வேறொருவருக்கு அழுத்தம் விடுப்பதற்கோ எவருக்கும் உரிமையில்லை. மக்களின் உயிர்களை பாதுகாக்கும் செயற்பாட்டையே அரசியல்வாதிகள் செய்ய வேண்டும். அதற்கு புறம்பாக உயிர்களை எடுக்கும் செயற்பாடுகளை செய்யக்கூடாது. காசா பிராந்தியத்தில் தொடர்ச்சியாக நடத்தப்படும் மனித கொலைகள் எமது மிகப்பெரிய கவலைக்கு வித்திட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய தரப்பினரின் ஒருமித்த இணக்கப்பாட்டுடன் இரண்டு தரப்பினரும் உடனடியாக அமைதி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதும் தங்கு தடையின்றி மனிதாபிமான உதவிகளை வழங்குவதும் அனைத்து தரப்பினரின் பணைய கைதிகளை விடுவிப்பதும் முக்கியமானது என வலியுறுத்துகிறோம். இந்த பேரழிவை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக எமது கடுமையான வலியுறுத்தலை செய்ய வேண்டியுள்ளது. பலஸ்தீன பிரஜைகளுக்கு ராஜ்யம் ஒன்றை அமைத்துக் கொள்ளும் உரிமையை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோன்று இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன மக்களின் பாதுகாப்பு மற்றும் மனித பிரச்சனைகளை அடையாளம் காண வேண்டும். அர்த்தமற்ற யுத்தத்தினால் மில்லியன் கணக்கான மக்கள் துன்பப்படும் போது வெறும் பார்வையாளராக சர்வதேச சமூகம் மாறுகின்ற நிலையை மாற்ற வேண்டிய தீர்மானமிக்க தருணத்தில் நாம் இருக்கிறோம். இனவாத மற்றும் பயங்கரவாத கருத்துக்கள் கொடிய நோயை விடவும் ஆபத்தானவை. முன்னேற்றமடைந்துள்ள உலகிலும் இனவாத மற்றும் பயங்கரவாத கோஷங்கள் தொடர்ந்தும் எஞ்சியிருப்பதே அழிவுக்கு வித்திடும் காரணியாகும். ஆயுதங்களூடாக தீர்வு காண்பதற்கு பதிலாக மனித உயிர்களை பாதுகாக்கும் வகையில் பேச்சுவார்த்தையூடாக தீர்வு காண்பதற்கு அனைவரும் தலைப்பட வேண்டும். உலகின் ஒவ்வொரு அங்குல நிலத்தையும் அமைதியின் புகலிடமாக மாற்ற முடியுமாயின் அவ்வுலகம் அற்புதமான உலகமாக மாறும். மில்லியன் கணக்கான சிறுவர்கள் பட்டினியால் உயிரிழக்கும் சூழலில் பில்லியன் கணக்கில் ஆயுதங்களுக்காக செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். சரியான சுகாதார வசதிகள் இன்றி கோடிக்கணக்கான மக்கள் உயிரிழக்கின்றனர். எனினும் நாம் யுத்தத்துக்காக கோடிக்கணக்கில் நிதியை செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையில் உலகில் உள்ள ஒவ்வொரு அங்குலத்தையும் அமைதியின் குடியேற்றமாக மாற்ற முடியுமாயின் இந்த உலகம் அதிசயம் நிறைந்த உலகமாக மாறும் என்ற திடமான நம்பிக்கை எமக்குள்ளது. கௌரவ தவிசாளரே, இருளுக்கு பதிலாக வெளிச்சத்தை தெரிவு செய்துள்ள எமது நாட்டு மக்கள் வளமான நாடு மற்றும் அழகான வாழ்க்கைக்கான நடைமுறை தொலைநோக்கு பார்வைக்கு ஆசி வழங்கியுள்ளனர். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பினால் ஊழலற்ற ஒழுக்கமுள்ள நிர்வாகம், வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் சுத்தமான நாடு ஆகிய முக்கிய துறைகளில் எமது அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அதற்கு இணையாக சுகாதாரம் மற்றும் கல்வியில் கவனம் செலுத்தியுள்ளோம். அனைத்து முயற்சிகளிலும் படிப்படியாக வெற்றியீட்டிக் கொண்டிருக்கிறோம். எமது நாட்டு மக்களின் மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கையை பெறுவதை உறுதி செய்வதே எமது ஒரே கனவு. உங்களது நாட்டு மக்களுக்கும் அவ்வாறானதொரு வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பதே உங்களது கனவாக இருக்கும் என நம்புகிறேன். அந்த கனவுக்காக அனைவரும் ஒன்றிணைந்தே பயணிக்க வேண்டும் என நம்புகிறேன்.
වෙනුවට එකිනෙකා අත්වල බැඳගත් ගමනක් බව අප විශ්වාස කරනවා.
ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை நேற்று சந்தித்தார். பாகிஸ்தான் பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை உற்சாகமாக வரவேற்றதுடன் இலங்கை பாகிஸ்தான் நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்தி இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து தலைவர்கள் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீசுக்கும் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையில் நிலவும் பொருளாதார மற்றும் வர்த்தக ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்தி இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. போர்த்துகல் ஜனாதிபதி மார்செலோ ரெபெலோ டி சூசா மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குக்கிடையேயும் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றது. இலங்கைக்கும் போர்த்துகலுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் சுற்றுலா உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர வதிவிட பிரதிநிதி, முன்னாள் பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த் ஜெயசூரிய மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.